இஸ்லாமிய சேவை சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் முஜீப் ரஹ்மான் அவர்கள் மருதநாயகம் கான்சாஹிப் அவர்களை பற்றி ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க.
வாழ்க வளமுடன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கான் சாஹிப், மருதநாயகம் என்ற கான் சாஹிப் வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு மாவீரர். அவருடைய நினைவிடம் பார்க்கும்போது உண்மையிலே உள்ளுக்குள்ள ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு மாபெரும் மாவீரருடைய நினைவிடம் வெறும் மண்ணு தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை. சும்மா வந்தவன் போனவன், அதாவது சுதந்திர தியாகம்னு சொல்லி பென்ஷனை வாங்கினவங்களுக்குலாம் மணிமண்டபம் கட்டி வச்சிருக்கு இந்த தமிழ்நாடு அரசு. ஆனால் இப்பேற்பட்ட ஒரு மாவீரருக்கு எதுவுமே இல்லை. சகோதரர் வையவன் சொன்ன மாதிரி வரக்கூடிய காலகட்டத்தில் தமிழக அரசு இவருடைய நினைவு நாளை அரசு விழாவாக எடுத்து நடத்தணும். இவருடைய உடல், தலை, கை, கால் புதைக்கப்பட்ட இடத்துல இவருடைய நினைவிடத்தை மிகப்பெரிய அளவில் கட்டணும். ஏன் அப்படின்னா சகோதரர் சொன்ன மாதிரி உலக அளவில், மதுரையோ தமிழ்நாடோ இந்தியாவோ பிள்ளால உலக அளவில் நாலு இடத்துல நினைவிடம் இருக்கக்கூடிய ஒரே பெரும் மகாவீரர் யார் அப்படின்னா மருதநாயகம் கான் சாஹிப் மட்டும்தான். இறைவன் நாடினால் மிக விரைவில் இவருடைய வாழ்க்கை வரலாறை ஆவணப்படமாகவோ அல்லது முழு நீள திரைப்படமாகவோ கண்டிப்பான முறையில் நாங்கள் எடுப்போம். இவருடைய வாழ்க்கை வரலாறை, இவர் இந்த நாட்டுக்காக செய்த தியாகத்தை, இந்த நாட்டுக்காக இவர் செய்த அர்ப்பணிப்பை இந்த மக்களுக்கு கண்டிப்பான முறையில் எடுத்து சொல்லுவோம். சொல்ல வேண்டியது எங்கள் கடமை, அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். அதுக்காக மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட நான் வந்து வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, இதை நாங்கள் செய்யும்போது எங்களுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு தாங்கன்னு சொல்லி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். வாழ்க வளமுடன்.